பாவையின் ரகசியம் அத்தியாயம் 24. எதற்காக ஆதவன் இத்தனை விரைவில் விழித்திருந்தான்? விடியவே வேண்டாம் என்றுதான் அஞ்சனாவின் மனம் நினைத்தது. தன்னவன் தன் பக்கம் நியாயத்தை கூட கேட்காது வெதும்பி வேதனை கொண்டவளோ தன் பொருட்களை எடுத்து வைக்க ஆரம்பித்தாள். அனைத்தையும் எடுத்து வைத்தவளோ தன் கைபேசியை எடுக்க வேலைக்கு அனுமதி கிடைத்ததாக குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. அதனை கண்டு அந்த துக்கத்திலும் லேசாக புன்னகை சிந்தியவள் தன் மடிக்கணினியை எடுத்துக்கொண்டு கீழே சென்றாள். கவினையாய் இருந்த அறைக்குள் நுழைய இரவெல்லாம் அழுததற்கு சாட்சியாக இரு பெண்களுமே வாடிய தோற்றமோடுதான் இருந்தனர். என்ன அஞ்சனா? இந்தாங்க என்னோட லேப்டாப், உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, வீட்டில் இருந்தே பார்க்கலாம், நல்ல சேலரி, மிஸ் பண்ணிடாதீங்கக்கா கூறியவாறு கொடுக்க எதுவும் இவ்வளோ அவசரமாக உடனே வந்து கொடுக்கிறாள் யோசித்து வாங்கினாள். என்னாச்சு உனக்கு? உன் முகமே சரியில்லையே. ஒன்றும் இல்லக்கா, நான் வரேன் என்றவளோ அதற்கு மேல் அங்கே நிற்கவில்லை. மறுபடியும் அறைக்கு வந்து தன் உடைமை நிறைந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள். ஹாலில் யாருமே இல்லாதது போக ஒரு முறை சுற்றி அதனை கண்டவளோ பின் அங்கிருந்து கிளம்பி விட்டாள். தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு செல்ல எங்கு செல்வது என்று தெரியாமலே சென்றாள். அவள் சென்ற அரை மணி நேரத்தில் ஒரு வீட்டுக்குள் நுழைந்தான் நந்தன். மனைவியின் மீது கொண்ட கோபமோ இன்னும் ஆறாது இருக்க வார்த்தைகளால் கூறிவிட்டானே தவிர ஒதுக்க முடியவில்லை. இரவு கூறிவிட்டு வந்ததில் எதுவும் செய்து விடுவாளோ என்ற பயம் இருந்தாலும் அவள் அவ்வாறு செய்யக்கூடியவள் இல்லை என்பதில் உறுதியாக இருந்தான். வீட்டுக்குள் நுழைந்தவனோ நேராக அறைக்கு வர அங்கே அஞ்சனாவோ இல்லை. பதறியவனோ அஞ்சனா அஞ்சனா கத்திக்கொண்டு அறையை சுற்றி தேட ஒரு சில இடங்களில் வெறுமை காட்சியளிப்பதை அறிந்தான். குளியலறை பால்கனி சென்று தேடி வந்தவனோ ஏதோ தோன்ற கபோர்டை திறந்து பார்க்க அவளின் உடைமைகள் இல்லை. தன்னை விட்டு அவளால் இருக்க முடியுமா என்ன? தான் வேண்டாம் என்று தன்னை உதறி சென்று விட்டாளா? இதுதான் அவளின் காதலா? கூறிய வார்த்தை தவறுதான், அதற்காக அதையே செய்து விட்டாளே. உள்ளம் கதற வெறுத்து போய் அப்படியே படுக்கையில் அமர்ந்தான். சத்தம் கேட்டு வந்த கவினையா, என்னாச்சு கொழுந்தனாரே? எங்க அவ என்னை விட்டுட்டு போயிட்டா. எதுக்காக நீ இப்படி பண்ணா? என் கண்ணில் விழுக்காத போன்னு சொன்னா போயிட வேண்டியதுதானா? கலங்கி கொண்டு கேட்க கவினை அவருக்கு புரியவில்லை. என்ன சொல்றீங்க? யார் போனாங்க? அஞ்சனா தான். எங்கவே? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்து பேசிட்டு லேப்டாப் கொடுத்துட்டு போனாளே என்று கூறிக்கொண்டிருக்கும் போதுதான் அஞ்சனா சரியில்லாமல் இருந்ததற்கான காரணம் உணர முடிந்தது. உடனே கீழே சென்று தன் மாமனாரின் அரைக்கதவினை தட்ட அவருமே அப்போதுதான் வேலைக்கு செல்ல கிளம்பி முடித்தார். மாமா மாமா வேகமோடு கவினையா தட்டவே, அப்படி என்ன உயிர் போற அவசியமோ திட்டிக் கொண்டு வந்து திறந்தார் மனோகரி. என்னடி?
மாமா, அஞ்சனா இந்த வீட்டை விட்டே போயிட்டா என்க அதிர்ச்சியோடு மருமகளிடம் வந்தார். என்னம்மா சொல்ற? நீங்க கொழுந்தனாரை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க மாமா என்றதும் வெளியே வந்தவர் மாடியை நோக்கி மகனை அழைத்தார். நந்தன் இறங்கி வர சத்தம் கேட்டு மாடியிலிருந்து எட்டி பார்த்தான் நிதின். கல்லூரி பேக்கை அணிந்து கொண்டு வந்து நின்ற தீப்தி அப்படியே நின்றாள். மருமக எங்க சொல்லு? மகனின் வாடிய தோற்றம் கண்டு கேட்க, எல்லாம் ஏன் தப்புதான், நான் தான் அவசரப்பட்டு வாய விட்டேன், என்னை விட்டுட்டு போயிட்டா. எங்கவே என்னதாண்டா நடக்குது இந்த வீட்டுல? தினமும் ஒரு பிரச்சனை. தீப்தி, நீ காலேஜ் போ, நாங்க பாத்துக்கிறோம். இல்லப்பா அண்ணி. நீ போமா. சிறு பெண், அதுவும் இல்லாமல் தினமும் கல்லூரிக்கு விடுப்பு விட்டால் என்னாக? கிளம்பி இருப்பதை பார்த்தே அனுப்பி வைத்தார். தீப்தியும் அங்கிருந்து சென்றுவிட, இப்ப சொல்லுடா என்க இதற்கு மேல் மறைக்க முடியாது என்பது புரிய அனைத்தையும் கூறினான். அதனை கேட்ட அங்கிருந்த அனைவரும் அதிர விறுவிறுவன கீழே வந்த நிதின் தம்பியின் சட்டையைத்தான் பற்றினான். இன்னைக்கு எனக்கு வேலை இல்லாம போனதுக்கு காரணம் ஓம் பொண்டாட்டி தானா? எதுக்குடா அவ இப்படி பண்ணா என்று தம்பியிடம் சண்டையிடவே காரணம் என்னவென்று அவன்தான் முழுதாக கேட்கவில்லையே. எனக்கு தெரியாத அண்ண, அவ இப்படி பண்ணுவான்னு அதான் நேத்து சத்தம் போடவும் வீட்டை விட்டு போயிட்டா. நீ பண்ணது முழுக்க முழுக்க தப்பு நந்தன். இவனை மாதிரியே உனக்கு பொறுமையே இல்லை. என்னத்த நீ பிள்ளைய வளர்த்தையோ? இப்ப பாரு, எங்கேன்னு போய் தேடுறது? எங்க இருந்து கிளம்புனான்னு யாருக்காவது தெரியுமா? 8 மணி போல வந்து என்கிட்ட பேசினாமம்மா என்று வேகமாய் கவினையா கூற, போய் தொலையட்டும், எதுக்கு அவளை தேடிக்கிட்டு பீட ஒளிஞ்சதுன்னு நினைச்சுக்கலாம். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவ நம்ம வீட்டு உப்பத்தினுக்கிட்டு நமக்கே துரோகம் பண்ணியிருக்கா. ஆதங்கம் தாங்காது மனோகரி புலம்ப கணவனோ ஒரு பார்வைதான் கண்டார். அப்படியே அடங்கிவிட்டார். வெளியில போய் அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நமக்கு தான் அவமானம். அதுவும் இல்லாம காரணம் கேட்காம சண்டை போட்டது ஓ மகன். நீ என்ன செய்வியோடா எனக்கு தெரியாது. இந்த வீட்டுக்கு மருமக ராத்திரிக்குள்ள வந்தாகணும் என்று உத்தரவிட்டு அவரோ சென்றுவிட நந்தனுக்கு ஒன்றுமே யோசிக்க கூட முடியவில்லை. இங்கே மகிழனோ அன்றாவது தீப்தி வருவாளா என்று நினைப்போடு கல்லூரி வர அவர்களின் வகுப்பினை தாண்டி செல்லும் போதே கண்டுவிட்டான். தோழியோடு அமர்ந்து எதையோ பேசிக் கொண்டிருக்க சிறிது நேரத்தில் ஒரு பெண் வந்து, தீப்தி, உன்னை மகிழன் சார் கூப்பிடுறாரு என்கவே அண்ணியை பற்றி தான் விசாரிக்க போகிறார் என்பது புரிந்துவிட்டது. அஞ்சனாவோ எதையும் கூறக்கூடாது என்று கூறியிருக்க இன்று வேறு அண்ணி காலையிலே வீட்டை விட்டு வெளியேறி இருந்தார். இப்போது கேட்டால் என்ன கூறுவது என்ற யோசனையோடு மகிழனின் முன் வந்து நின்றாள். நேத்து ஏன் வரல?
வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, காலையிலே லீவ் ஃபார்ம் வந்து கொடுத்துட்டேன் சார். சரி, இப்போ நான் கூப்பிட்டது என் தங்கச்சியை பற்றி பேசத்தான். அதான் உன் அண்ணி. அவளின் பார்வையை கண்டே பேச, இதில் பேச என்ன இருக்கு சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க என்னோட அண்ணி தான், ஆனால் உங்கள் தங்கச்சி இல்லை. எங்க? அப்படியா? அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு நீ சொல்லு என்று தங்களின் புகைப்படத்தை பலவற்றை காட்ட ஆங்கியவளோ அதிர்ச்சியோடு கண்டாள். அச்சு அசல் தன் அண்ணியை போன்று இருக்கவே, இப்ப நம்புறியா என்க. எப்படி சார், எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐஸ்வர்யா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கா, அதான் அஞ்சனா பேர்ல உங்க வீட்டுக்கு வந்திருக்கா, என்கிட்ட மறைஞ்சிருக்க பாக்குறா. என்ன காரணம் ஏதாவது உனக்கு தெரியுமா? ஒரே வீட்டுல தானே இருக்கீங்க. எனக்கு அதை பத்தியெல்லாம் தெரியாது சார். ஆனா அண்ணி என்று காலையில் அவளை காணவில்லை. உடைமைகளோடு வீட்டை விட்டு சென்று விட்டதை கூறவே அதிர்ந்து எழுந்தான். காட், இப்ப அவ எங்க போனாலோ? ச்சே, அவ வழக்கமா போற இடம் ஏதாவது தெரியுமா? அவளோட ஆபீஸ் அட்ரஸ், மொபைல் நம்பர் ஏதாவது கொடு என்கவே அண்ணன் வேலை பார்க்கும் இடத்தை கூறினாள். அன்று அலுவலகத்தின் பெயரை கேட்டவனுக்கு சட்டென தன் மூத்த தங்கை ஆனந்தியின் நினைவுதான். என்ன நடக்கிறது? இவள் ஏன் அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கிறாள்? சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன் கூறியவனோ அப்போதை விடுப்பெடுத்து கொண்டு அலுவலகம் இருக்கும் இடத்தை நோக்கித்தான் பயணித்தான். நந்தனும் தனக்கு தெரிந்து இருவரும் எங்கெல்லாம் சென்றோமோ அங்கெல்லாம் சென்று தேடி பார்க்க இங்கே மகிழனும் வேலை பார்க்கும் இடத்திற்கு வந்தான். அங்கே வரவேற்பில் அஞ்சனா என்று பெயர் சொல்லி கேட்க, சாரி சார், அவங்க இன்னைக்கு வேலைக்கு வரல. எங்க அவங்களோட ஹஸ்பண்ட்? சட்டென நந்தனின் பெயர் நினைவில் இல்லாது போக கேட்க, அவருமே இன்னைக்கு வரல என்றிடவே, எங்கே சென்று விட்டாள்? 2 வருடம் கழித்து கையில் கிடைத்த பொக்கிஷத்தை தவற விட்டோமே தவிப்போடு நினைத்தவனோ எங்கேயாவது தென்படுகிறாளா என்றுதான் தேடினான். மாலை 5 மணி. தன் வேலையை முடித்துக்கொண்டு வீடு நோக்கி பைக்கில் சென்று கொண்டிருந்த வசந்த் பார்க்கில் அஞ்சனாவின் ஸ்கூட்டி நிற்பதை கண்டான். இந்த இடம் நாங்க 2 பேரும் வழக்கமா சந்திக்கிறது தானே, இங்க அஞ்சனா எதுக்காக வந்திருப்பா? ஒருவேளை நந்தன் கூட வந்திருப்பாளோ நினைத்து கொண்டு கைபேசியிற்கு அழைத்து பார்க்க அழைப்பும் எடுத்த பாடில்லை. என்னாச்சு இவளுக்கு? ஏனோ அங்கிருந்து செல்ல மனம் வராது தன் பைக்கை நிறுத்தி உள்ளே செல்ல ஒரு பெஞ்சில் சிலையாக அமர்ந்திருந்தாள் அஞ்சனா. அவளை கண்ட நொடியே அருகே வேகமோடு வந்தவன், அஞ்சனா நீ இங்கே என்ன பண்ற? அதுவும் பேக்கோடு இருக்க, என்னாச்சு அஞ்சனா? ஏதோ சரியில்லை என்பது அவளின் முகத்தை பார்த்தாலே தெரிந்தது. நீங்க சொன்னது கடைசியில சரியா போச்சு. நந்தனுக்கு என் மேல நம்பிக்கையே இல்லை, என்னை அவர் இப்ப வெறுக்கிறாரு என்று சத்தமிட்டு அழாது கண்களில் கண்ணீர் வழிந்தோட கூறவே அவளின் கைபேசி ஓசை எழுப்பியது.
அவளுக்கு பக்கவாட்டில் சைலண்ட் மோடில் இருக்கவே அவளோ அதனை காணவில்லை. தெரிந்தும் அவளால் எடுத்து தன்னவன் குரலை கேட்க சக்தி இல்லை. ஏற்கனவே காயம் கொண்ட மனம் மேலும் காயம் கொள்ள விரும்பவில்லை. நந்தன் தான் கூப்பிடுறான், பேச வேண்டியதானே? உன்னை வெறுக்கிறவன் எதுக்கு கால் பண்ண போறான்? என்னால முடியாது. சரி, இப்ப என்ன பண்றதா நினைக்கிறேன்? என் அப்பா அம்மாவை பிரிஞ்சு வந்ததுக்கு தண்டனையைத்தான் இதை கொடுத்துருக்காரு அந்த கடவுள். இதை ஏற்கிறதுக்கு தவிர எனக்கு வேற வழி தெரியல என்க மறுபடியும் கைபேசி ஓசை எழுப்பியது. இந்த முறை அவளின் அண்ணனிடமிருந்து வரவே அவளோ காணவில்லை. ஆனால் வசந்த் கண்டுவிட வேகமாய் மொபைலை எடுத்தான். ப்ளீஸ் அட்டன் பண்ணாதீங்க, என்னால் திரும்ப அந்த வீட்டுக்கு போக முடியுமான்னு தெரில. நான் பண்ணது சரியாவே இருந்தாலும் அவங்கள பொறுத்தவரை தப்பு. இனி என்ன ஜென்ம எதிரியாத்தானே பார்ப்பாங்க. அதெல்லாம் நீ முன்னவே யோசிச்சிருக்கணும் அஞ்சனா என்று அவள் அறியாது இருக்கும் லொகேஷனை மகிழனுக்கு அனுப்பிவிட்டான். சரி, என் கூட வா. எங்க வர சொல்றீங்க? நீங்க பண்ண உதவியால தான் என் அக்கா இறப்புக்கு நியாயம் கிடைச்சிது. இதுக்கு மேல உங்களை தொந்தரவு பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. இப்படியே இங்கேயேவா இருக்க போற? இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பார்க் மூடிடுவாங்க எங்க அவளுக்கு அது தெரியும் தான், போக்கிடம் இல்லையே. ஏதாவது சாப்பிட்டியா? எப்படி சாப்பிட்ருப்ப? இரு வரேன், அதுக்குள்ள என்ன பண்ணணும்னு யோசிச்சு வை என்றவாறு வெளியே வந்தவனோ மகிழனின் கைபேசியிற்கு அழைத்தான். தங்கையிடமிருந்து அழைப்பு வந்ததை கண்ட மகிழனோ, ஐஸ்வர்யா நீ எங்க இருக்க? காலையில இருந்து உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். உனக்காக தான் நாங்க எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். தப்பான முடிவு எடுத்துடாத என்று பயத்தோடு வேதனையில் மகிழன் கூற, உங்க தங்கச்சி இப்போ எங்க இருக்கான லொகேஷன் அனுப்பியிருக்கேன் பாருங்க, சீக்கிரம் அந்த இடத்துக்கு வாங்க என கூறி சட்டென வைத்து விட்டான். பைக்கை ஓரமாக நிறுத்திய மகிழனும் அதனை கண்டுவிட்டு மின்னல் வேகத்தில் பைக்கினை செலுத்த ஆரம்பித்தான். இப்போதைக்கு அவளின் மன ஆறுதலுக்கு தேவை அவளின் குடும்பத்தார் தான் என்பது புரிந்தே இதனை செய்தான். பின் உணவினை வாங்கி கொண்டு உள்ளே வந்தவன் அதனை பிரித்து அவளிடம் கொடுக்க வாங்க மறுத்தாள். அவனோ போராட பின் வாங்கி கொண்டு உண்ண ஆரம்பித்தாள். என்ன உணவு உண்கிறோம் என்பது கூட தெரியாது. உண்டு முடிக்க வாசலை பார்த்தவாறுதான் நின்றிருந்தான் வசந்த். சரியாக உண்டு முடிக்கும் நொடி விழிகளை அங்கும் இங்கும் சுழற்றி கொண்டு உள்ளே வந்த மகிழன் தங்கையை தேட அஞ்சனா என்று அருகில் நின்றே கத்தி அழைத்தான். எதுக்கு இப்படி கத்துறீங்க, என்ன ஆச்சு கேட்டவாறு வசந்தை காண அவனின் பார்வையோ முன்னே தங்களை பார்த்துவிட்ட மகிழனின் மீது இருந்தது. ஐஸ்வர்யா தங்கையை அழைத்து கொண்டு வர அதே நேரம் அவளுமே அண்ணனைத்தான் கண்டாள். அருகில் வந்து நின்ற நொடியே அண்ணா அழுகையோடு அழைத்தவளோ மகிழனின் நெஞ்சில் வந்து சாய தங்கையை தன்னோடு அணைத்தவனோ ஆறுதலாய் தட்டி கொடுத்தான். நீ எதுவும் சொல்லாத, இப்ப வா நம்ம வீட்டுக்கு போகலாம் என்க அவளோ விலகி அண்ணனின் முகம் கண்டாள். நீ வேணா எங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனா நாங்க உன்னை விடமாட்டோம் என்ற நொடி அஞ்சனா என்ற அழைப்போடு அங்கே அவர்களின் முன்னே தவிப்போடு நந்தன் வந்து நின்றான். நன்றி.